எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க, handle yourself. உங்களை கையாளுங்கள், உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள், உங்களை கவனித்து கொள்ளுங்கள். ஏன் இந்த பதிவு போடுறேன்னா, handle yourself, நீங்கள் நேர் பாதையில் நேர் வழியில் போக வேண்டும். நமக்கு எப்பயுமே சாப்பாடு சோறு தான் முக்கியன்ற மாதிரி நமக்கு நல்லதும் முக்கியம். நாம் நல்லது பண்ணால் கண்டிப்பாக நமக்கு ஒரு ஆள் தேடி வந்து நல்லது பண்ணுவாங்க. இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. நேர்மையான பாதை வந்து கடினமாக தான் இருக்கும். ஆனாலும் நம்ம அந்த பாதையில் போகும்போது பல்லாயிரம் பிரச்சனை வந்தாலும் நாம் உண்மை மட்டும்தான் பேசணும். உண்மைக்கு எப்பயுமே நம்ம பக்கபலமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் தைரியமாக அதை வந்து வெளியில் சொல்லணும். சொன்னால் தான் வந்து நாம் உங்களை பாதுகாத்துக்க முடியும். உங்களை பற்றி யோசி, think about yourself, handle yourself. உங்களை நீங்கள் தான் கையாளணும். சரியான பாதையில் சரியான வழியில் கையாள வேண்டும் என்ற கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். இயற்கைக்கு என்றைக்கும் நம்ம மாறாக இருக்கக்கூடாது. நாம் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் இயற்கை நமக்கு அழிவை தரும். கலியுகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். பல பேர் வந்து கஷ்டப்படுறாங்க, கவலைப்படுறாங்க, துன்பப்பட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் எப்படி ஓட்டுறது, சம்பாதிக்கிறது, எப்படி ஃபேமிலியை ரன் பண்ணுறது, பிள்ளைங்களை எப்படி பாதுகாக்கிறது, இதுவே பெரிய போராட்டமாக இருக்குது. நாம் ஹேண்டில் பண்ணுற விஷயம் நம்மளை பற்றி யோசிக்கணும். உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் சரியாக இருந்தால் தான் உங்களை சுற்றி உள்ளவங்க சரியாக இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நல்லவங்க தான். நல்ல ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க, நமக்கு கெடுதல் விளைவிக்கிற ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. நாம் தான் அலசி ஆராய்ந்து நமக்கு தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் அவங்கள அவாய்ட் பண்ணிடணும். தேவை உள்ள ஃப்ரெண்ட்ஸை மட்டும் நம்ம வச்சுக்கணும். ஸோ இது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம் நான் share பண்ணுறேன். என்னோடய பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ handle yourself, உங்களை கையாளுங்கள். கையாள கேப்பாபிலிட்டி உங்கள்கிட்ட தான் இருக்குது. கேப்பாபிலிட்டி யார்கிட்ட இருக்குது? உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஸோ நீங்கள் right person, right way, right decision, right focus, right proof. நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா யாருக்கும் ப்ரூஃப் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நேர் பாதை உங்களை நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போய் நிறுத்தும். நேர்மையாக இருக்கவங்களுக்கு என்றைக்குமே யாருக்கிட்டையும் பணியணுன்ற அவசியம் கிடையாது. நம்மேல் யாராவது ஒரு தவறு சொன்னால் ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்கள். அவங்க சரியான பாதையை தேர்ந்தெடுத்தாங்கன்னா மன்னித்து விட்டு விடுங்கள். அப்படி இல்லைன்னா நாம் திரும்பவும் ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். ஸோ உங்களை பற்றி யோசிங்க, Think about yourself. நீங்கள் கரெக்டாக இருந்தால் தான் உங்களை சுற்றி உள்ளவர்கள் கரெக்டாக இருப்பாங்க. நாம் நேர் வழியில் போக என்னுடைய பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனதுனால ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தரணும். இதை வாழ்வில் மறக்க முடியாது. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ நல்ல விஷயத்தை share பண்ணுங்கள், like பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், share பண்ணி விடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். Handle yourself, உங்களை கையாளுங்கள். என்னோடய சேனல் நேம் உன்னை பற்றி யோசி. எல்லாமே உங்களை பற்றி தான் நம்ம யோசிக்கணும். உங்களை எப்படி பாதுகாக்கிறது என்ற தெளிவான ஒரு பதிவை share பண்ணுற விரும்புகிறேன். இதை எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க. மக்களே உஷாராக இருங்க. அப்படி தான் இருக்குது இந்த காலம். நாம் இந்த காலத்தில் வாழ்கின்றோம். யோசித்து நல்ல பாதையில் நல்ல வழியில் வழி நடத்தி போய்கிட்டே இருக்கணும். சரிங்களா? எதுக்கும் வந்து கவலைப்படக்கூடாது. அதனால் நெக்ஸ்ட்டு நம்ம நம்மளோட ஹேண்டிலை கரெக்டாக பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.